Hello friends, welcome back to my channel Sangee's Roots and Stem. இன்றைக்கி நம்மளோட சேனலில் arabicum root training பற்றி தான் பார்க்க போகிறோம். Subscribe பண்ணிக்கோங்க, ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரபிக்கம்மை வச்சு ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரூட் ட்ரெயின் பண்ணுறதும் ரொம்ப சிம்பிள்னு சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நல்ல அரபிக்கம்மை செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம எடுக்கிற அந்த arabicum பார்த்திங்கன்னா ரொம்ப வயசு கம்மியாக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் மெச்சூர்டான அரபிக்கமாக இருந்தால் இதுக்கு இன்னும் நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். கொஞ்சம் அழுகாத சான்சஸ் வந்து நம்ம கம்மியாக கொடுத்த மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் சூஸ் பண்ண அரபிக்கம்ஸ் இதுதான். ஆல்ரெடி நாங்கள் லீவ்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரு 2-3 டேஸ் நல்லா ட்ரை பண்ணி தான் எடுத்திருக்கோம். கட் பண்ணுற வீடியோ எடுக்க மறந்துட்டதுனால நாங்கள் ட்ரை பண்ண ஒரு சின்ன விஷயந்தான் இது. ஸோ ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இதுதான் நாங்கள் எடுத்திருக்க 5 அரபிக்கம்ஸ். இந்த அரபிக்கம்ஸை ஃபர்ஸ்ட் ரூட்ஸை பார்த்திங்கன்னா ஆஃப் ஆஃபாக அப்படியே கட் பண்ணியாச்சு. கட் பண்ணது மட்டும் இல்லாமல் சைடில் வந்து மெல்லிசாக சீவி எடுத்துடணும் அதோட ஓரத்தை. அதை முடிச்சுட்டு ஃபெவிகால் இருக்குது இல்லைங்களா, அதை ஃபுல்லாக அதோட பாட்டம் லேயரில் அழகாக க்ளோஸ் பண்ணிடணும். எதுக்காக அந்த பாட்டம் லேயரில் க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ரூட் ட்ரெயின் பண்ணும்போது நமக்கு வேர்கள் எந்த இடத்துல வரணும்னா சைடில் தான் வரணும். அந்த சைடில் நமக்கு வேர்கள் பிடிக்கணுன்னா நம்மளுக்கு வேர்கள் வர பகுதி வந்து க்ளோஸ்டாக இருந்தால் மட்டும்தான் சைடில் வேர்கள் பிடிக்கும். அதனால் நாங்கள் இது போல் சைடில் ஓப்பன் பண்ணிவிட்டு சென்டர் பிளேஸை ஃபுல்லாக ஃபெவிகால் வச்சு கவர் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த நம்ம எடுத்திருக்க அரபிக்கமோட சைஸை விட கொஞ்சம் பெருசாக தர்மாக்கோல் கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி அதை ப்ளேஸ் பண்ணி அதுக்கு மேலே இந்த அரபிக்கம்மை வச்சு நம்ம மண் போட்டுருவோம். இப்போது நம்ம சைடில் கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த கட் பண்ணதில் மண் கொஞ்சம் போட்டிருக்கோமா. இப்போ இந்த மண்ணோட ஈரத்தை சத்துக்களை அந்த சைடில் கட் பண்ணியிருக்க ஏரியா எடுத்துட்டு அழகாக சைடில் வேர்கள் விட ஆரம்பிக்கும். அப்போது அந்த சைடில் வேர்கள் விட ஆரம்பித்த உடனே நம்ம கொஞ்ச நாள் கழித்து அதை எடுத்து பார்த்தோன்னா நமக்கு அடிபாகத்தில் தர்மாக்கோலும் வச்சுருக்கோம். கண்டிப்பாக தர்மாக்கோல்லாம் வச்சுட்டோம்னா தர்மாக்கோல் மீடியம் வந்து நமக்கு வேர்களை வந்து வளர விடாது. ஏன்னா நமக்கு வந்து சத்து மேலே ஏறினா தானே நமக்கு அந்த இடத்துல வேர்கள் விடும். நம்ம வந்து ரெண்டு விஷயங்கள் செஞ்சுருக்கோம்.
ஒன்று தர்மாக்கோல் வச்சுருக்கோம், இன்னொன்று பார்த்திங்கன்னா ஃபெவிகால் தடவிருக்கோம். இது ரெண்டுமே நம்ம சென்டர் பார்ட் கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த பார்ட்டில் வேர்கள் வளர்றதை தவிர்க்கும். அப்போ என்ன ஆகும், வேர்கள் அந்த இடத்துல வளராமல் சுற்றி இளம் வேர்கள் வளர ஆரம்பிக்கும். இந்த வேர்கள் வளர ஆரம்பித்து சிறிது நாள் கழித்து எடுத்து பார்த்து இதே மாதிரி இன்னொரு ஸ்டெப் பண்ண வேண்டி இருக்கும். ஸோ இப்போதைக்கு இதுதான் நம்ம செஞ்ச ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஸோ பார்த்திங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி கட் பண்ணிவிட்டு அது மேலே எல்லா பிரான்ச்சஸையும் கட் பண்ணிவிட்டு மேலே சாஃப் வச்சுருக்கோம். நல்லா ட்ரை பண்ணி எடுத்த பிறகு இந்த ப்ராசஸை பண்ணுறோம். ஸோ நமக்கு என்ன விஷயம்னா நமக்கு டிஃப்ரெண்ட்டாக க்ரியேட்டிவாக பண்ணுன்றது தான் ஆசை, அதுக்காக தான். இப்போ அதுக்கு நாங்கள் எடுத்திருக்க பாட் பார்த்திங்கன்னா ஸோ இந்த மாதிரி பாட் தான் எடுத்திருந்தோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு க்ரியேட்டிவிட்டிக்காகன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாட் பார்த்திங்கன்னா நம்ம குட்டி குட்டியாக இந்த தயிர் ஊற்றி வைக்கிறதுக்கெலாம் வாங்குறாங்க இல்லைங்களா, அந்த பாட்டு தான். இப்போ இந்த பாட்டை எடுத்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணியாச்சு, தண்ணியில் ஊற வச்சு எடுத்தாச்சு. தண்ணியில் ஊற வச்சு எடுத்து அதுக்கு பிறகு நம்ம ஹோல்ஸ் போடுறதுக்கு ஒன்று யூஸ் பண்ணுவோம்ல, அதை வச்சு ஹோல் போட்டுடணும். ஹோல் போட்டுட்டோன்னா நம்ம கண்டிப்பாக தண்ணியில் ஊற வச்சு எடுத்து தான் ஹோல் போடணும். யாருக்காச்சும் இந்த மாதிரி பாட்டில் வைக்கணும் அப்படின்ற ஆசை இருந்ததுன்னா நீங்கள் டைரெக்டாக எடுத்து ஹோல் போட்டுறாதீங்க, கண்டிப்பாக பாட் உடஞ்சிரும். நம்ம ஈரத்தில் ஒரு முறை நினச்சிட்டு ஊற வச்சு எடுத்து அதுக்கப்புறம் நம்ம ஹோல் போட்டோன்னா அந்த ஹோல்ஸ் நமக்கு அழகாக கிடைக்கும், பர்ஃபெக்டாகவும் கிடைக்கும். நான் காமிச்ச பாட்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த ஹோல் என்ன அழகாக கிடச்சிருக்குன்னு. இப்போ பாருங்கள், இந்த ஷேப்பையுமே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ட்ரீ மாதிரி ஃபார்ம் பண்ணணுன்றதுக்காக பிரான்ச் லீவ்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு பிரான்ச்சஸையும் கட் பண்ணிவிட்டு அழகாக சாஃப் வச்சு வச்சாச்சுங்க. இப்போ என்ன ஆகும்னா கொஞ்ச நாள் கழித்து நம்ம குட்டி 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 குட்டியாக இருக்குல்ல, அந்த எல்லா பிரான்ச்சஸ்லேயும் இன்னும் குட்டி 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 பிரான்ச்சஸ் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். அழகாக red and maroon dark maroon கலரில் ஸ்டார்ட் ஆகும் அதோட லீவ்ஸு. ஸோ நான் ஸ்டார்ட் ஆகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ கேப்சர் பண்ணி காமிக்கிறேன். நம்மளோட தாட் என்னென்னா இப்போ இதை ஒரு போன்சாய் ஷேப்பில் நம்ம உருவாக்கணும், ப்ளஸ் ரூட் ட்ரெயின் பண்ணி அழகாக உருவாக்கணும். This is the first video we are going to root train. அதாவது ஃபர்ஸ்ட் வீடியோங்கிறத விட first arabicum we are going to do. நமக்கு என்ன ஆசைன்றதை வந்து நம்ம மட்டும்தான் செயல்படுத்த முடியும். நம்ம என்ன நினைக்கிறோன்றதையும் நம்ம மட்டும்தான் செயல்படுத்த முடியும். ஸோ நம்ம ட்ரை பண்ணுறதை நம்ம என்றைக்குமே நிறுத்தவே கூடாது. இது ஒரு ட்ரையல் தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இது 100% சக்ஸஸ் ஆகுன்றதும் எங்களுக்கு தெரியாது. இதோட ஸ்டெப் பை ஸ்டெப் வீடியோஸை நம்ம போக போக நம்மளோட சேனலில் நம்ம காமிக்கிறோம், எப்படி அடுத்தடுத்து ரூட் ட்ரெயின் பண்ணணும்னு. இதோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான், எதுவுமே ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேயே முடிஞ்சிடாது இல்லைங்களா. இதுக்கான இன்னும் நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது, அதுக்கு நிறைய மாதங்களும் பிடிக்கும். அந்த மாதங்கள் ஆக ஆக நம்ம ஒன்று ஒன்றையாக வந்து நம்மளோட வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம். நம்ம பண்ணுற இதே ப்ராசஸை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு நம்ம போடுற வீடியோக்களை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் இந்த ப்ராசஸை பண்ண முடியும். ஸோ நீங்களும் பண்ணணும்னு ஆசையாக இருந்தால் நம்மளோட வீடியோஸை ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வீடியோஸையும் உங்களால் ஃபுல்லாக பார்க்க முடியும். ஸோ இது மாதிரி ட்ரீ ஷேப்ஸ் உங்கள் வீட்லேயும் நீங்கள் உங்கள் கையால் உருவாக்கணுமா? ஈஸிங்க. ஒரு இடத்துல கடையிலேருந்து வாங்கி வைக்கிறது ரொம்ப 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 சுலபம். ஆனால் அந்த சுலபமான விஷயத்த நம்ம வீட்டில் செய்யும் போது அதோட கடினத்தன்மையோட அதை நம்ம ரசித்து ரசித்து செய்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ இன்னும் அந்த பொருளுக்கான வேல்யூ வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். எப்பவுமே மதிப்பு கூட்டி வர பொருளுக்கு தான் வேல்யூ அதிகம்.
ஒரு தேங்காயை அப்படியே கொடுத்தீங்கன்னா அதை வாங்குறவங்கள விட அதோட கோக்னட் மில்க்கையோ அதோட திருகின பொருளையோ கொடுத்து பாருங்களேன், அதுக்கு வேல்யூ ஆடட்ன்றதுனால அதோட ரேட்டும் அதிகம், அதை வாங்குகிற மெம்பர்ஸும் அதிகமாக தான் இருப்பாங்க. அதே போல் தாங்க என்றைக்குமே நம்ம செய்கிற விஷயத்துக்கு வேல்யூ எப்போவுமே அதிகம். அதை நம்ம உருவாக்கும் போது தான் அதோட இது நமக்கு தெரியும். இப்போது நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபாக கட் பண்ணோம்ல, அந்த செகண்ட் ஆஃபை தூக்கி போடவே எனக்கு மனசே வரல. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா மேல் பாகத்தில் ஃபெவிகால் தடவி அதையும் நட்டு வச்சுருக்கோம். ஒரு சின்ன ட்ரையலுக்காக தான். காட் கிரேஸ் அந்த சைடில் ஸ்ப்ரவுட் வந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறோம். நம்மளோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க.